ذنبي كبير وزادي قليل، فمن علي بعفو جميل، فمن علي بعفو جميل.
மனிதன் பேசக்கூடிய காரியங்கள், ஒரு காரியத்தை அவன் எடுத்து பேசும்போது அதை பற்றி சிந்திக்காமல், அது சரியா தவறா என்று உணர்ந்து கொள்ளாமல் பேசுவதனால்தான் பிறகு அது பெரிய குழப்பத்திற்கு உள்ளாயிடுச்சு. சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபையின் ஃபதபையனு, உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத நல்லவன் அல்லாத ஒரு மனிதன் ஒரு காரியத்தை உங்களுக்கு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, நீங்கள் அதை சீர் விசாரித்துக் கொள்ளுங்கள். சரியான முறையிலே அது சரியா தவறா என்பதை நீங்கள் கவனித்து அதை பற்றி உள்ள அறிவு நீங்கள் பெற்ற பிறகுதான் நீங்கள் கேட்ட காரியத்தில் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு முடிவெடுக்கணும். எதனால அன் துசீபு கௌமம் பி ஜஹாலத்தின், நீங்கள் அறியாமை காரணத்தினால ஏதோ ஒரு சமூகத்தார்களுக்கு நீங்கள் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி, வதுஸ்பிஹு அலாமா ஃபஅல்தும் நாதிமீன், ஃபதுஸ்பிஹு அலாமா ஃபஅல்தும் நாதிமீன், அதன் பிறகு நீங்கள் செய்து கொண்டதை பற்றி நீங்கள் வருத்தப்படாமல் இருக்கிறதுக்கு தான் அது. கேட்டதெல்லாம் விசாரிக்காமல், அதை பற்றி உறுதிப்படுத்தாமல், அது சரியா என்று உறுதிப்படுத்தாமல், அதை பற்றி தீர் விசாரணை செய்யாமல் இது சரியாக இருக்கும், அது கரெக்டாக இருக்கும் என்று நம்பி நாம் போனால் நமக்கு வழிகேடுதான். மறுமை நாளில் நாம் வருத்தப்படுவோம். நிகழ்வுகள் எந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி விசாரிக்காமல், அதை பற்றி ஞானம் இல்லாமல் செயல்பட்டால் வழிகேடுதான். குர்ஆன் கூறுகிறது, வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு இல்ம் இல்லாத எதையும் நீ பின்பற்றாதே, உனக்கு அறிவு வேணும். காரணம் என்ன? இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. உனக்கு தரப்பட்ட கேள்வி, பார்வை, சிந்தனை ஆற்றல் அனைத்தை பற்றியும் கேள்வி கேட்கப்படும். நீங்கள் செய்ததை பற்றி உங்களிடத்தில் கேள்வி கேட்கப்பட மாட்டான். அவங்க ஏன் செஞ்சீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க, கேட்க மாட்டோம். நீங்க ஏன் செஞ்சீங்கன்னு அவங்ககிட்ட கேட்க மாட்டோம். அவரை கண்மூடித்தனமா பின்பற்றினா உங்கள்கிட்ட தான் கேள்வி. நம்ம தப்பா பண்ணாலும் அவர் தானே முடிவு பண்ணாரு, அந்த தப்பு அவருக்கு போயிடுங்கிறாங்க. இது யார் சொன்னது? யார் நமக்கு இந்த பாடத்தை படிச்சு கொடுத்தாங்க? இல்ல. ஒரு காரியத்தில் ஒவ்வொருவருக்கும் பொறுப்புண்டு என்பதுதான் இஸ்லாம் கூறுகிறது. ஒவ்வொருவரும் கேள்வி கேட்கப்படும், ஒவ்வொருவருக்கும் பொறுப்புண்டு. ஒரு காரியம் நம்மளோட காதுக்கு கேள்விப்படுது, கேள்விப்படுறது மட்டுமல்ல, நாம் பேப்பர்ல படிக்கிறோம், நியூஸ்ல நாம வந்து கேட்கிறோம், ஒரு சம்பவம் நடக்காத ஒரு சம்பவம் அது நடந்ததாக கருதி நடந்திருக்கா அப்படிங்கிறது விசாரிக்காம அவ்வளோ தலைவர்கள் உட்கார்ந்து அதுக்கு கருத்து சொல்றாங்க, இது சரியில்லை, இப்படி செஞ்சிருக்க கூடாது, அப்படி ஆஹோன்னு சொல்லி கத்துறாங்க. ஒரு 3 நாள் கழிச்சு பேசுன ஒருத்தனையும் காணாம். அப்புறம் சொல்றாங்க இது வந்து சும்மா ஒரு மார்பிங் பண்ணி உண்டாக்குனது. இது மாதிரி முஸ்லீம்களை கேவலப்படுத்துறதுக்குன்னு பண்றாங்க. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபாசிக் அப்படின்னு சொன்னா யாரு? ஒரு விஷயத்தை வந்து விசாரிக்காமல் கேட்டதை எல்லாம் சொல்லக்கூடியவன் ஒன்னா ஃபாசிக். நானும் நீங்களும் சில நேரத்தில் ஃபாசிக்கா தான் இருக்கும். ஒரு காரியத்தை கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொல்லி தந்தாங்க, எவர் வந்து ஒருத்தர் பொய்யர் ஆகிறதுக்கு எது போதுமானது? அவனா நினைச்சு பொய் சொல்லணுங்கிறத தேவையில்லை. அவன் நல்லவனா இருந்தாலும் அவன் காதுல வந்த ஒரு காரியத்தை வந்து நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்க நம்ம 4 பேர்கிட்ட சொல்றோமே அப்படின்னு நினைச்சாலே என்ன ஆகும்? அவன் பொய்யனாயிடும். காரணம் என்ன? கேட்ட ஒருத்தன் வந்து இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது, அவர் சொல்றாரு இவர் சொல்றாரு அப்படிம்பாங்க. கடைசியில பார்த்தா இவர் வந்து இதா உளறிட்டு இருக்கிற ஆளுதாப்பா, இவர் சொல்றது நம்ம நம்ப கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு அடுத்த வந்துடும். இதுக்கு என்ன காரணம் ஆகி போச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நம்மளோட காதுல கேட்ட விஷயத்தை அப்படியே சொல்லி விட்டதுதான் அதுக்கு காரணமாகி போச்சு. அதான் குர்ஆன்கள் சொல்றது, ஃபதபையனு, நீங்கள் திபியான் பண்ணணும். எது திபியான் பண்ணணும்? சொல்றவர் நல்லவரா கெட்டவராங்கிறது மட்டும் மேட்டர் இல்லை. ஒரு விஷயம் நமக்கு காதுக்கு வரும்போது அப்படி ஒண்ணு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நினைக்கணும். நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள் கேட்கும் பொழுது பாதி சரியா இருக்கும். இப்ப என்ன செய்யணும் ஒரு முஸ்லிம்? அதனால்தான் ஹதீஸ் கலையிலேயே எது ரொம்ப முக்கியமாயிட்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கூட அவதூறுகள் கிளப்பி இருக்கிறாங்க, பொய் சொல்லி இருக்கிறாங்க. இதெல்லாம் இஸ்லாம் என்ற பேர்ல இன்னைக்கு பிரச்சாரமாகி கொண்டிருக்கிறது. இப்ப என்ன செய்யணும்? அதை விசாரிக்கணும். ஒரு ஹதீஸ் ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொன்னால் அவர் சொன்னால் கரெக்டா இருக்குங்க, அவர் 7 வருஷம் மதரசால படிச்சிருக்கிறாங்க, அவர் நல்லா பயான் பண்றாருங்க, அவர் எத்தனையோ சீடியில பேசியிருக்கிறாருங்க, அதனால அவர் சொன்னா கரெக்டா இருக்கும் இப்படிங்கிறாங்க. இப்படி மார்க்கத்தை கேவலமாக்கி எல்லாம் செயல்பட்டு இதே வந்து இஸ்லாம் அப்படின்னு நினைக்கிறது மட்டுமல்ல, என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? இதை எவராவது மறுத்தால், இதை எவராவது அங்கீகரிக்கவில்லை என்றால் அவன் லால்லாகவும் முலில்லாகவும் இருக்கும் போவான். லால்ல முலில்னு சொன்னா பயப்பட வேண்டாம், அவனும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுக்கிறவன் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் இதை நம்பலைன்னா என்ன ஆகும்? இவனா வழிகட்டு போனதுக்கு தப்பு இல்லை, அது அவனா சிந்திச்சு அவன் செய்யறது. அவனே தப்பு பண்ணி அடுத்தவன் மேல என்ன சொல்றா? இதை நீ அங்கீகரிக்கலைன்னா நீயும் வழிகட்டு, நீ பிறரையும் வழிகெடுக்கிறவன். பல நாடுகளிலேயும் பல ஊர்களிலேயும் குடும்பத்திலேயும் எல்லாம் குழப்பங்களுக்குண்டான அடிப்படையான காரணம் இதுதான். ஒரு விஷயத்தை விசாரிக்காமல் அறிந்து கொள்ளாமல் கேட்டதின் அடிப்படையை வச்சு மட்டும் செயல்படுவதுதான் இதற்கு காரணமாக உள்ளது என்பதை நாம் உணர வேண்டும்.